நண்பர்களே, இந்த காணொளி மூலம் பல அரிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு உங்களது கேம் சேஞ்சர் Vel Shankar ஆகிய நான் தயாராக இருக்கிறேன். என்னை சந்திக்கக்கூடிய பல நபர்கள் என்னிடம் சொல்ல நினைப்பது, சொல்ல வருவது என்னவென்றால், எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தையாக கூட இருக்கலாம். எங்களது இஷ்ட தெய்வம் முருகன், எங்களது குல தெய்வம் முருகன். இந்த முருகனின் பெயரை எங்களது குழந்தைக்கு நீங்கள் சூட்டி கொடுங்கள். ஒரு 10 பேர் நம்மளை பார்க்க வருகிறார்கள் என்றால் அந்த 10இல் ஒரு 7 பேராவது இந்த விஷயத்தை எங்களிடம் சொல்லிவிடுவார்கள். நமது தமிழர்களுக்கு உணர்வுகளுடன் கூடிய தெய்வம் இந்த முருக வழிபாடு என்பது. பல வருடங்களாக, பல யுகங்களாக ஆண் குழந்தைகளுக்கு இந்த முருகன் பெயரை சூட்டி மகிழ்கிறார்கள். அதாவது ஒரு காலத்தில் செந்தில், செந்தில்வேல், குமரன், திருக்குமரன், கார்த்திகேயன், ஸ்கந்தன், ஸ்கந்தவேல், பழனி, பழனிநாதன், பழனிச்சாமி இவ்வாறெல்லாம் பெயர்கள் அமைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுதும் முருகன் பெயர் வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு தனித்துவமான, ட்ரெண்டிங்கான, வித்தியாசமான முருகன் பெயர்கள் எங்களது குழந்தைகளுக்கு வேண்டும். இனி வரக்கூடிய தகவல்களும் அவ்வாறு தான் வரும். இன்னும் 5 வருடம் கழித்து குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும் என்றாலும் எங்களது குழந்தைக்கோ பேர குழந்தைக்கோ நீங்கள் முருகன் பெயரை அமைத்துக் கொடுங்கள், ட்ரெண்டிங்காக அமைத்துக் கொடுங்கள் என்றுதான் வரக்கூடியவர்கள் சொல்ல போகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. எனவே ஆண் குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெண் குழந்தைகளுக்கும் இந்த முருகன் பெயரை எவ்வாறு நாம் ட்ரெண்டிங்காக கையாள்வது? அதாவது இப்போ சஷ்டி திதியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அல்லது சஷ்டி என்பது முருகனுக்கு உகந்த திதி, சஷ்டிக் என்று குழந்தைக்கு பெயர் வைக்கலாம். தேவைப்பட்டால் அதற்கு முன்போ பின்போ அந்த எண்ணிக்கைக்கு வருவது போல் நாம் அந்த கணிதங்களை கையாள வேண்டும். இப்பொழுது விசாக நட்சத்திரம் முருகனுக்கு உகந்தது. எனவே விசாகா என்ற பெயரையோ அல்லது விசாகன் என்ற ஒரு பெயரையோ நாம் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக அந்த குழந்தை மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் வி என்பது ஆரம்ப எழுத்தாக வரும். கே என்ற எழுத்தையும் கூட மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். கந்தன், கந்தவ், கந்தவ் போன்ற பெயரை நாம் அந்த குழந்தைக்கு அமைக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்கான முருகன் பெயர்கள் என்னென்ன இருக்கிறது என்ற மொத்த பட்டியலும் இங்கே நாம் கொடுத்துள்ளோம். இந்த பட்டியலில் இடம் பெறாத ஒரு சில பெயர்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அதனை கூட நீங்கள் கமெண்ட்ஸ் செக்ஷனில் பதிவிடும் பொழுது இந்த காணொளியை காணக்கூடிய பல நபர்களுக்கு அவை மிகவும் பயனுள்ள தகவல்களாக அமையும். மேலும் இப்பொழுது மக நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்துள்ளது. மா என்பது ஆரம்ப எழுத்து. ஆண் குழந்தையாக இருந்தால் மயிலன், பெண் குழந்தையாக இருந்தால் மயிலினி என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த லக்னத்திற்கு இந்த பெயர் அனுகூலமாக அமைகிறதா, அதாவது அந்த பெயரை ஆங்கிலத்தில் எழுதி அந்த எழுத்துக்களுக்கான நியூமராலஜி வேல்யூக்களையும் கொடுத்து அவற்றின் கூட்டுத்தொகை, நேம் நம்பர், பிரமிடு நம்பர் அனுகூலமாக அந்த லக்னத்திற்கு இருக்கிறதா போன்ற விவரங்களை நீங்கள் கணித சமன்பாடுகள் செய்துவிட்டுத்தான் கணக்கிட வேண்டும். இந்த கணிதங்களில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களது மற்ற காணொளிகளை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இல்லை என்றால் இதற்கு இந்த கணிதங்களில் தெளிந்த ஒரு நபரை அணுகி தேவையான தகவல்களை அவர்களிடமிருந்து பெற்று நீங்கள் இந்த கணிதங்களை செய்து கொள்ளலாம். அல்லது அதற்குண்டான நபரையே நீங்கள் அந்த கணிதங்களை செய்து கொண்டு பிறகு அந்த பெயரை நீங்கள் செலக்ட் செய்து உங்களது குழந்தைகளுக்கோ உங்களது பேர குழந்தைகளுக்கோ ஒரு குட்டி முருகனே வீட்டுக்கு வந்தது போல் மகிழ்ச்சி கொள்ளலாம். பல அரிய பெயர்கள் இந்த பதிவில் நாங்கள் இதற்கு முன் எங்களது அனுபவத்தில் சந்தித்த பெயர்களை கொடுத்துள்ளோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு மேலும் உதவியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய சில முருகன் பெயர்கள்: ஷஸ்திக், SASTHIK, இல்லை என்றால் SHASTIK, இல்லை என்றால் SHASTHIK, எந்த ஸ்பெல்லிங் வேண்டுமானாலும் நாம் யூஸ் பண்ணலாம். Guhan, GUHAN, GUKAN, KUHAN. Krithik, KRITHIK. Mithran, MITHRAN. Visagan, VISAGAN, VISAKAN. Nethran, NETHRAN. Guhanethran, Guhamithran. Guha, GUGA or GUHA. Guha Amudhan, GUHAAMU THAN or GUHAAMUDAN. Nimalan, NIMALAN. Nimal, NIMAL. Aadhan, AADHAN. Aadhiran, AADHIRAN. Sakthibalan, SAKTHIBALAN. Dayakaran, DHAYAKARAN. Guruparan, GURUPARAN, Thanigai TANIGAI, Thiyash THIYASH, Sargunaseelan SARGUNASEELAN, Seiyon SEYON CHEYON, Mayilvahanan, Kirubakaran, Prabhakaran, Mugilan MUGILAN, Dashwanth DASHWANTH, Mahibalan MAHIBALAN, Manotheethan, Rathnadeepan, Tamilvel, Tamilvelan, Athiravelan, Kandhav KANDHAV SKANDHAV Skandhav, Nikilan, Singaravelan, Thirukkumaran, Sujeevan, Trikshan TRIKSHAN, Yathushan YATUSHAN, Aadhiran AADHEERAN, Nikithran NIKITHRAN, Praneethan PRANITHAN, Viswakumaran VISWA KUMARAN, Gagan GAGAN R KAGAN, Mounish MOUNISH R Mounith MOUNITH, Skand SKAND R SKANDH, Senthuran SENTHOORAN R CHENTHOORAN, Yugan YUGAN, Yathushan YATUSHAN, Visagan VISAGAN, Visagan. இதுவரை நாம் ஆண் குழந்தைகளுக்குண்டான பெயர்களை பார்த்தோம். இப்பொழுது முருகன் பெயரை எவ்வாறு நாம் பெண் குழந்தைகளுக்கு உபயோகிக்க முடியும், இதில் ட்ரெண்டியான பெயர்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். Visaga VISAGA, Guhasri GUGASRI, R GUHASRI, Sastika SASTIKA SHASTIKA, Velvarshini VELVARSHINI, Shanmugapriya Saravanapriya, Velvizhi VELVIZHI, Krithika KRITHIKA, Abhinayavalli ABINAYAVALLI, Deivanai DEIVANAI, Sakthivalli SAKTHIVALLI, Vel Amizhthini VELAMIZHTHINI, Mayilarasi MAYILARASI, Shanmuga Ezhili Shanmuga Ezhili, Shanmukhi SHANMUKI, Vidula VIDULA, Krithiksha KRITHIKSHA, Sashtiprada SASTHIPRADHA, Karthika KARTHIKA, Vishalini VISHALINI, Nethra R Nithra NITHRA, Mahilashri MAHILASRI, Mahilashri, Sasvika SASVIKA, Ilamayil ILAMAYIL, Mayilini MAYILINI, Venba VENBHA, Mayuri MAYURI, Ezhilvenba EZHILVENBA, Aganethra AGANETHRA, Agamithra AGAMITHRA, Sasthipragatha SASTHIPRAGADHA, Pranavi PRANAVI, Magilvathana MAGILVADHANA, Yugasri YUGASHRI Yugasri, Pranavi PRANAVI, Krishtika KRISHTIKA, Jayasena JAYASENA Jayasena, Thanigai Veda THANIKAI VEDA, Vinunetra VINUNETHRA, Vishwamitra VISHWAMITHRA, Nimala NIMALA, Mithra MITHRA.
நண்பர்களே, மேலும் பல அரிய தகவல்கள் நமது கேம் சேஞ்சர் ஆஸ்ட்ரோ நியூமராலஜி சேனலில் தயாராகி கொண்டிருக்கின்றன. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கோ அல்லது உங்களது உறவினர்களுக்கோ நீங்கள் ஷேர் செய்வதன் மூலம் அவர்கள் வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட இந்த பெயர்களானது மிகவும் உதவுவதாகவே இருக்கும். Thank you friends. I kindly request you to stay connected and keep yourself subscribed for the upcoming episodes.